வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சோயா சங்கை வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்காக, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் மேட்சாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவு மீல் மேக்கர் எடுத்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி மூழ்கிற அளவு போட்டு நல்லா இதை போட்டு ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வைக்கிறேன். இப்போது நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இது தண்ணியெலாம் நல்லா புழிஞ்சிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா பிழிஞ்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல தண்ணியில் கொஞ்சம் அலசி அது மேலே இருக்க அழுக்கெல்லாம் வடிக கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சி வச்சுருக்குறோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதில் ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகா பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் சிக்கன் மசாலா தூள் வீட்டில் அரைச்சது. கரம் மசாலா போடுறதுக்கு பதில் நான் எல்லாத்துக்கும் இந்த சிக்கன் மசாலா யூஸ் பண்ணிக்குவேன். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம், இஞ்சி பூண்டு இது, உப்பு கொஞ்சம், இதை சேர்த்து நம்ம இதில் பெசரி வச்சுக்கலாம். கைகளால் கூட நீங்கள் பெசரி ஊற வச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கை வச்சு பெசரி விட்டு வச்சுட்டேன். இப்போ அடுத்ததான் நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக சிம்பிளாக என்வி செய்யாத நாளில் இந்த மாதிரி ஒரு டிஷ் எதனா செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இப்போ வந்து வாணல் வச்சு வாணலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் ஒரு பிரிஞ்சி தழையும் தாளிச்சிக்கலாம். இதை பிரிஞ்சி தழை சோம்பு பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு மட்டும் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கினே இருக்கும்போதே நான் ஒரே ஒரு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன தக்காளி அளவுக்கு. இது ஏன்னா நம்ம கிரேவி மாதிரி வைக்க போகிறதில்ல, அதனால் வந்து சின்ன தக்காளி. கிரேவியாக வேணும்னா நீங்கள் வெங்காயமும் தக்காளியும் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அதில் வந்து நான் கம்மியாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம குழம்பு மிளகா பொடி எப்போவும் நம்ம சாம்பாருக்கெலாம் வத்த குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே நான் ஒரே தூள் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதை நல்லா போட்டு இதையும் போட்டு நம்ம தக்காளி பழுப்பு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இதில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. தக்காளி அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க இந்த சோயா சங்கை இதில் சேர்த்துடலாம்.
இதுலேயே வந்து இந்த பிசைஞ்ச இடத்த இதில் கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துருக்கேன். அது வந்து ஆஃப் ஆகிடுச்சு போடும்போது. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக டேஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வேணால் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நான் ஒரு தோலோட ஒரு பூண்டு நாலு பல் நசுக்கி தோலோட நசுக்கி போடுறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகுத்தூள் கூட தூவி இறக்கிக்கலாம். இப்போ இந்த இதை பூண்டு வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு எல்லாமே வந்து கிரேவி எல்லாமே சுண்டிடுச்சு. நான் ட்ரையாக தான் எடுத்துருக்கிறேன், எடுக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக சுவையாக நம்மளுடைய side dish meal maker ready ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.